நம்ம எல்லாருக்குமே தெரியும், முதல் முதல்ல விண்வெளி பயணத்திற்காக அனுப்பப்பட்ட விலங்கு என்னன்னு தெரியும். அது ஒரு நாய். ஆனால் அந்த நாயோட பேர் என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? ஆமாம், அந்த நாய் பேர் தான் லைக்கா. லைக்காங்கிறது ஒரு அழகான பெண் நாய்க்குட்டி. லைக்கா ஒரு தெருநாய். இந்த நாய்க்குட்டியை எங்கேருந்து எடுத்தாங்கன்னா, மாஸ்கோவாவில் இருந்த ஒரு தெருவிலிருந்து தான் இந்த நாய்க்குட்டியை எடுத்திருக்காங்க. ஏன் தெருநாயை சூஸ் பண்ணான்னா, வீட்டு நாய்களை விட தெருநாய்களுக்கு தான் அதோடைய சூழ்நிலைகளும் காலத்துக்கு ஏற்றபடி அதோடைய நிலைமையை மாற்றிக்கொள்ள முடியும். தான் இருக்கும் இடத்திற்கு ஏற்றபடி தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளும் திறமை உள்ளது தெருநாய்க்கள். ஆனால் வீட்டு நாய்களுக்கு அது மாதிரி கிடையாது. லைக்கா பெண் நாய்க்குட்டி சரியான சுட்டியான நாய்க்குட்டி. அவளுக்கு பல நாட்கள் பயிற்சிகள் வழங்கப்பட்டது. அந்த பயிற்சியை சீக்கிரமாக கற்றுக்கிட்டா லைக்கா. லைக்காவுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல, நம்மளுடைய பெயர் உலகம் முழுவதும் பேசப்படும் என்று. லைக்கா விண்வெளிக்கு அனுப்பப்படும் முன் பல பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. லைக்கா என்ற நாய் உலகின் முதல் விண்வெளி பயணத்திற்காக அனுப்பப்பட்ட விலங்கு. சோவியத் யூனியன், அதாவது இன்றைய ரஷ்யா, 1957 நவம்பர் 3ஆம் தேதி ஸ்புட்னிக் என்ற செயற்கைக்கோளின் மூலமாக லைக்கா நாய்க்குட்டி விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. விண்வெளி பயணத்தை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்டதால் லைக்கா திரும்பி வர முடியாத நபராக இருந்தது. வெகு நேரம் உயிர் வாழலாம் என எதிர்பார்த்தாலும் விண்கலத்தின் உள் வெப்பநிலை அதிகரித்ததால் லைக்கா வெகு நேரம் உயிர் வாழ முடியவில்லை. லைக்காவின் பயணம் மூலம் உயிரினங்கள் விண்வெளியில் செல்லலாம் என்ற உண்மை உறுதிப்படுத்தப்பட்டது. இது பிறகு மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் முயற்சிக்கான அடித்தளமாக அமைந்தது. லைக்காவை விண்கலத்திற்குள் எடுத்து செல்லும் பொழுது அதிகமான இதய துடிப்பு இருந்ததாக, அதனால் விரைவில் இறந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மிகவும் விரைவாக செல்லும் விண்கலத்தினால் அதனுடைய இறப்பு நேர்ந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. லைக்கா விண்கலத்தில் 2 அல்லது 3 நாட்கள் உயிருடன் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யா 2002இல் தன் அறிக்கைப்படி விண்கலம் புறப்பட்ட சில மணி நேரத்திலே லைக்கா உயிரிழந்து விட்டது என்று கூறியுள்ளது. 2008ஆம் ஆண்டு மாஸ்கோவாவில் லைக்காவுக்காக நினைவு சிலை திறக்கப்பட்டது. லைக்கா திரும்ப வர முடியாத பயணியாக இருந்தாலும் மனித விண்வெளி ஆராய்ச்சியின் முதல் முன்னோடியாக இருந்தது லைக்கா நாய்க்குட்டி. லைக்கா விண்வெளி பயணத்தில் முதல் நாய் என்ற பெருமையுடனும் மனிதன் விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு முக்கிய அடியெடுத்து வைப்பதற்கும் உதவியாக இருந்தது. இது மாதிரி யூனிக்கான செய்திகள் உங்களுக்கு வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.